இருக்கு. ஆமா, என்ன என்னன்னு சொன்னா இப்ப யாரும் கொண்டு வந்து இந்த சந்தையில வந்து மீனை வந்து கொடுக்கலாமோ இல்லாட்டி
ஓ, ஆறு கொண்டு வந்து கொடுக்கலாம். இந்த மீனை வந்து ஆறு.
என்னண்டு?
திருப்பி
ஓகே, போட்டோன்னா இருக்கு. ஓகே. ரெக்கார்ட்லாம் கிடக்கு போ ஓடு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் சாவகச்சேரி ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
நேரம் கேட்டு
என்ன நீங்க
தலையங்க திரும்ப அப்படியே திரும்ப. அப்படியே உள்ள விடுறா. என்னடா வயல் வைக்க போறாங்க? ஆசினி வயல் வைக்க போறாங்க.
ம் ஓகே, வந்துட்டோம். ஓகே, தொடங்குவோம். என்ன உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊர்க்குருவி. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் சாவகச்சேரியில் வந்து மீன் சந்தை நிலவரத்தை பார்க்குறது தான் வந்து நாங்கள். ஓகே ரைட், நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போவோம்.
உள்ளுக்கு போய் நிலவரம் எப்படி இருக்குது, கலவரம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் உள்ளுக்கு வந்து நாங்கள் எப்படி போவோம், உள்ளுக்கு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் ஒரு கடை ஒன்றை போட்டிருக்காரு. கண்டிப்பா ஓகே. அண்ணன் வந்து வடிவா வீடியோ ஒன்று எடுத்து போறட்டான் சாவச்சேரியை நான் போட்டிருக்கேன். கொல்ல அண்ணத்தான் கொடுக்கணும் போல. இங்கே இப்படி இப்படி இதாக கிடக்குண்ணா. ஓகே, இப்போ பார்த்தோன்னா ஆட்டிறைச்சி கடை, மாட்டிறைச்சி கடை, கோழிறைச்சி கடைன்றது இருக்குது. நாங்கள் அப்படியே இப்படியே சொல்லணும்னு போய் அப்படியே நாங்கள் மீன் சந்தைக்கு போவோம். இது வந்து பார்க்கிங் ஏரியா. ஒரு சுத்து சுழட்டி கொண்டு போவோம். ஓகே, இதுதான் வந்து மீன் சந்தை. ஓகே, சந்தை வந்து கலவரமாக தாங்க இருக்கு. சவுண்டு உள்ள வந்து வேற லெவலாக இருக்கு. என்ன கதைக்க கேக்குதோ தெரியா, இருந்தாலும் கதைச்சு பார்ப்போம். என்ன நல்ல சனம் தான். கார என்ன விலையம்மா?
பாரு, அதே 500 போட்டேன்.
துள்ளு மண்டை என்ன விலை?
அது 500.
துள்ளு மண்டை வேற 500. அது சட்டை உயிர் நீர். போறோமா போறோமா, வாரம் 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 போறோங்க போறோம். இறால் என்ன விலை போகுது? 1/4 கிலோ 300. இதெல்லாம் அரை கிலோ 500.
போட்டி எடுக்கிறீங்க.
சரி, நீங்கள் என்ன போடுங்க.
அம்மா என்ன பேருமா உங்களுக்கு? மலர். மலர் மாதிரியே இருக்கிறீங்க. நல்ல சிரிப்பு.
ஐயா, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வழியில காட்டுவாங்க.
உண்மைதாம்மா, முதல்ல காட்டி கொள்ளக்கூடாது, சிரிப்பு இருக்கணும். ஒப்போ வேணாமா?
நான் இந்த இழப்பு கணக்கா இல்லை நினைச்சா நான் கத்துக்கு வருவேன்.
ஆ
ஆனா நான் வெளியில காட்டுவேன். ஒரு பொடியனை கடையில் நான் மூன்று பொடியனை
உங்களுக்கு 3 பிள்ளைகள்.
பெண்ணியன் ரெண்டு பேரும்
பண்ணி யுத்த காலத்துல 2 பேர் இல்லையோம்மா?
ஒரு ஆள்
என்ன யுத்தத்துக்கு போய் இல்லையோ இல்லாட்டி? ஆ
கடல்
பைபோஸா கொண்டு ஓட்டினோம் என்ன?
ராணுவம்
ஆ
நான் உழைச்சி
அப்ப 3 யார் உங்களோட யார் இருக்கிறது? மகள். ஆ
அவருக்கும் புருஷன் இல்லை. அப்ப 5 பிள்ளைகளை
5 பிள்ளைகளோட விட்டுட்டு போட்டாரு.
அதுதான்
இது என்ன கொடுமையாடாப்பா. அப்ப அந்த 5 பிள்ளைகள வேணும் நம்ம பாக்குறீங்க.
ஒரு நேரம் சாப்பிட்டு சாப்பிடாம பத்தியமோ லட்சுமியமோ வெளியில் சொல்றேன்.
அது சரியோ.
பெரியனுக்கு தெரியுமே. அன்னைக்கு நான்
காய்ச்சலா காட்பெடுத்தோம்
காட்டு வருத்தம் பெரிய அன்னைக்கும் வந்து 5 ரூபா காசு
பிள்ளைங்க என்னமா?
பெரிய அன்னைக்கு 500 ரூபா காசு வந்து கறி மீன்
ஆ
7 மீன் தான் தருவேன்.
ஒரு கிழமை நீங்க வியாபாரம் செய்யலையோம்மா? காட்பெடுத்தம் என்ன?
அவங்க ஒப்படையும் என்ன
அது சரியோ. பிள்ளைகளும் இல்லையா?
அவங்க இருந்தா நான் வரமாட்டேன்.
பிள்ளைகள் இருந்தா ஏன் என்ன எவ்வளவு கஷ்டப்படுவான்,
அவங்க கடவுளை ஒரு நேரம் கடவுள் என்ன சோதிக்கிறேன்.
எவ்வளவு கஷ்டங்கள்.
இவங்களோட கடன் எடுக்கிறாங்க தம்பி, இதுதான் கொடுக்குறாங்க.
ஆமா வித்துட்டு கொடுக்கலாமா காசு? ஆ
நான் வித்தா கொடுப்பேன்.
பில் படுமாம்மா அவ்வளோ எல்லாம் வித்துருவீங்களோ?
இது கடவுள்
கடவுளுடைய புண்ணியம் தான்.
ஐயா அதே 500.
ஆ நீங்கள் வியாபாரத்தை காட்டுவீங்க, வியாபாரத்தை காட்டுங்க. ஆமா வியாபாரத்தை பாருங்கம்மா, வாரம்.
என்னக்கா முதல்ல மாதிரி கிடக்கு? என்ன மீன் இது?
எரிக்கால், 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 எரிக்கால்.
எரியால் சாப்பிட்ற மீன் தானே?
ஓ, நல்ல மீன் இது, நல்ல ருசி குழம்புக்கும்.
என்ன நேமா முதல்ல மாதிரி கிடக்கு?
இது எரிக்கால் மீன், மதன எரிக்கால் அதலண்டு இருக்கிறது.
ஆ மதனா?
மதன இருக்கு, எரிக்கால் அதலண்டு இருக்கு. அது சப்ப மீன்கள் தான்.
ஆ ஆ
ஆனால் இது நல்ல ருசி குழம்புக்கும், நல்ல ருசி.
குழம்புக்கு நல்ல ருசி.
நாங்கள் சாப்பிடுறது இதுதான்.
ஆ
இந்த மீன் ஒன்று கொண்டு போனா எங்களுக்கு காணாது.
ஆ
நல்ல ருசியான முறி இப்படி வேறும் அறுத்தா, முறி அறுத்தா இப்படி வேறும் Tamil.
ஆ தசப்பிடிப்பு.
நல்ல சதை.
இது ஒட்டி தானே? என்ன
இது ஓர ஓர
போரா இது? இது என்ன விலையம்மா கிலோ?
என்னய்யா, இது கிலோ 800 ரூபா விற்கிறது.
இது கிலோ என்ன விலை? கிலோ 800. ஒரு மீன் வந்து 2 கிலோக்கு மேல நிற்கும். வேணும். போரா என்ன விலை? போரா என்ன விலையம்மா ஐயா? அரை 200. அரை 700. அட அரை 700.
குடும்பத்துக்கே காணும்.
ஒரு குடும்பத்துக்கு ஆமாம்மா.
என்ன பொரிச்சு குழம்பெல்லாம் வைக்கணும்.
கிலோ 900, கிலோ 900, அரை கிலோ 450. என்னவா? என்ன பேட்டி இருக்கு? அரை கிலோ 450.
என்ன அங்க அரை கிலோ 500 ரூபாய் அங்க மலிவா கிடக்கு. 450 கிலோ.
குறைச்சி தான் அடிக்கும். போ போ வா. அரை 450, அரை 450.
அண்ணன் இம்போர்ட் ஐட்டம். வா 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 வா.
வாங்க வாங்க, விலை இருக்கு, விலை இருக்கு. வாங்க, சொந்த மண்டை இருக்கு, விலை இருக்கு. அதான் தந்துடுவாங்க. செட்டப்பா அடிச்சுட்டு போதும்.
ஓ செட்டப்பா வச்சா தான் வாங்குவான்.
வாங்க, குறைக்கும் குறைக்கும்.
குறைக்கணும் குறைக்கணும். செட்டப் வியாபாரம்.
வாங்க, அஞ்சு வாங்க. உடன் மீன், உடன் மீன், கனவேல மீன்.
நீங்கள் 50 ரூபா குறைச்சா மற்றவங்க குழம்ப மாட்டாங்களா இல்லையா?
நேரம் கூட்டு வைக்கிறேன், குறைக்கிறேன்னு நாங்கள் மலிவா தான் மலிவா சேர்ந்து கொடுப்போம்.
அது சரி,
வாங்க வாங்க.
அது சரி.
450 இருக்கு. அரை கிலோ 450, அரை கிலோ 450. வாங்க. சரிப்பா, அரை 500, அரை 500 ஓடுங்க. அரை 500 மீன் முடியல.
சில பேர் வந்து விலை கூட வித்தா தான் வாங்குவாங்க. சில பேர் வந்து
உள்ள வச்சா வாங்க. என்னத்தை பார்க்க? ரெண்டையும் சொல்லும், ரெண்டையும் சொல்லும்.
என்னதை பாக்குறதுன்னு.
சொல்ல மாட்டேன் என்ன அண்ணா? வாங்க, சொல்ல மாட்டேன். ஒரு அரை ஒன்று வாங்க. கிலோ வருதா 900, கிலோ வருதா 900, அரை கிலோ 500, கிலோ வருதா 900.
அண்ணா போன் கதைக்கிற பார்த்தா மொத்தம் எடுக்க போற போல.
ஓ, கிலோ வருதா 900, அரை கிலோ 500, அரை கிலோ 500, கிலோ வருதா 900, கிலோ வருதா 900, அரை கிலோ 500, அரை கிலோ 500.
சீலா இருக்கு.
புல்லு மண்டை இருக்கு. அரை கிலோ 500, அரை கிலோ 500,
சீலா தானே இங்க.
அரை கிலோ 500, அரை கிலோ 450. அரை கிலோ 500, அரை கிலோ 450, அரை கிலோ 500.
கிலோ எடுத்தா 900, கிலோ எடுத்தா 900. வாங்க.
இது என்ன மீனம்மா? அகலியோ? அதல் என்ன விலை? கிலோ 600. இது என்ன மீன்? என்ன மீன்? நகரு. கிலோ 600. துள்ளு மண்டை கிலோ 1000. எப்படி கண்டுபிடிக்கும்? எப்படி கண்டுபிடிக்கும்? சூடு என்ன விலையம்மா?
600.
கிலோவா? நெத்தலி ஒன்று எங்க ஏனம்மா மாற இல்லையோ?
கடவுளை வளைக்கிறாங்க.
கடல் அடிக்கணும், கரவலை வளைக்கும். அப்ப இதெல்லாம் எங்க பிடிச்சது மீன்?
தண்ணி துப்படி தண்ணி போறது போட்டுல கரவலைக்கு கரவான் வளைக்கும் மீன் படம்
கரையில. காத்தடிக்கிறபடியா
வெறும் கை மட்டும் அடிக்கும்.
கை மட்டும் காத்து தான். அது மாதிரிக்கு நெத்தலி வராது.
அதுதான் கரவில வளைக்கும், இஞ்சால வளைக்கும் வடமராட்சியும்
ஓ, கற்கோல பக்கம் வளைக்கிறாங்க. அங்கேருந்து இங்க வர்ற நெத்தலி.
நாங்களும் கொண்டு
நீங்க எந்த இடம்?
நாளை
பாளையடி. அங்கேருந்து வந்து இங்க வியாபாரம் செய்றீங்க. ஏன் அங்க இல்லையோ?
அந்த கடல் அடி கூட
ஆ
சேத்த கடை பச்சை கடை இந்த கடை.
ஆ எவ்வளவு காலமா வியாபாரம் செய்றீங்க?
38 வயதுல வந்தனா
38 வயதுல வியாபாரம் தொடங்கிட்டீங்களோ?
இப்ப எத்தனை வயதுன்னு சொல்லுவாங்க.
38 வயதுண்டா அம்மாவுக்கு இப்ப பார்க்க போனா ஒரு 70 வயது, 70 வயது, 71 வயது. எப்படி என்னம்மா அப்படி வயது தெரியுது.
வயது தெரியுது ஆக்களையா?
எப்படி அம்மா அது டேஸ்ட்? நல்ல மீனா? அதளி என்ன குழம்பு வைக்க நல்ல மீனா?
1 கிலோ 600 கொண்டு போ. எத்தனை? அரை கிலோ 500, 1 கிலோ 600.
அதல் அதல்
அந்த பெரிய பட்டி விற்கிறா இல்லையா? நல்ல மீன். சிக்கல்
2 நாளைக்கு வைக்கலாம் தானே? வைக்கக்கூடாது. ஒரு நாளே காய்ச்சிருவோம்.
அம்மா இது என்ன மீனம்மா?
மதுரை ஐயா, மதுரை கிடாக்கு, ரியா கிடாக்கு, குருமா கிடாக்கு, ஜப்பான் கிடாக்கு.
இது மகளியா? இது என்ன குளத்து மீனா?
அரை கிலோ 300 ரூபா.
அரை கிலோ 300. இது என்னம்மா ஜப்பானா? இது என்ன விலையம்மா?
ஒரு கிலோ எடுத்தா 500 ரூபா, அரை கிலோ 300, கிலோ எடுத்தா 500 ரூபா.
ஒரு கிலோ.
இது ஒரு கிலோ 500 ரூபா போடுறாங்க.
எங்கேம்மா இது பிடிக்கிறது? எங்க பிடிக்கிறது?
மதுரை அந்த மீன் ஐயா, அந்த மாதிரி மீன்
ஓ, எங்க பிடிக்கிறது? எங்க பிடிக்கிறது?
கடலுக்கு நான் பிடிக்கிறோம்.
அம்மா குளம் இல்லையே, குளத்துல இல்ல, கடலுக்கு பிடிக்கிறது. அப்ப இது ஜப்பான்?
அதுவும் கடலுக்கு இந்த வெள்ளம் வந்தாதானே வெள்ளத்துல கடல்ல போகும்.
ஓ ஆ, வெள்ளத்தோட போயிருமா?
எங்களை குளம் இல்லை.
ஆ ரைட். இது என்ன மீனம்மா?
கொழுரு
கெளுரு.
ஜப்பான்.
நான் ஜப்பான்னா ஜப்பான்ல இருந்து வருது என்னாச்சு? ஜப்பான்ல இருந்து வருது என்னாச்சு மீன்? ஜப்பான் இண்டியல்
இதுல போறது ஒரு கிலோ.
இல்லையம்மா, நான் இதெல்லாம் சாப்பிட்டது இல்ல. அப்புறம் வரேன். இதெல்லாமே என்ன வித்து முடிச்சிருவீங்களோ? வித்து முடிஞ்சிடுமோ? ஆ அம்மா அந்த சிரிப்பை பாருங்க, சட்டப்படி இருக்கு. அம்மா சிரிச்சு விடணே, சிரிச்சு விடுங்க.
பல்லல்ல இல்ல சிரிக்கிறோம்.
பரவாயில்ல,
பல்லு இருந்தா தானே சிரிப்பு அடைக்கலாம்.
ஆ நல்லா இருக்கு.
சிரிப்பு வரும்.
ஆமா என்ன எப்படி அம்மா டான்ஸ் வேற லெவல். முதல் பரதநாட்டியம் பழைய நீங்களே, அதானே பார்த்தேன், அப்படியே இருக்கு.
ஓ, நான் அந்த மாதிரி நீ இந்த மாதிரி.
அதான் ஆ போடு.
ஐயா, ஒரு ஆடி காட்டி ஒரு பொண்ணு கொண்டு வந்த வெளிநாட்டுக்கார பொண்ணு
ஆ ஆ புரிய என்ன
நான் இங்க இல்ல, நான் அங்கிருந்து வாடுறேன். வண்டியில இருந்து போக மாட்டேன்.
நீங்க வன்னியில இருந்து வர்றீங்களா? அங்க இருந்து வந்து வியாபாரம் செய்றீங்களா? இங்க ஏ நம்ம அங்க செய்யலாதோ?
அங்க பட்டடை இல்லை, வரமாட்டாங்க.
பட்டடை இல்லையோ? ஆ ஆ
எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இங்கதான் போகல இருந்து போட்டு வந்து இங்க வந்து வியாபாரம் செய்து பட்டடம் வந்தோம்.
ஓ அப்படியே. இப்ப இங்க எங்க இருக்கிறீங்க?
நான் போய்
போய் போய் வாரீங்களா? ஆடா கடவுளே. எத்தனை வயசம்மா உங்களுக்கு?
எனக்கோ 47ஆம் ஆண்டு பிறந்தனா.
ஆமா, சுதந்திரம் கிடைக்காக பிறந்திருக்கீர்கள். சுதந்திரம் கிடைக்காக பிறந்திருக்கீங்களோ?
பல்ல கட்டி விட்டா
பல்ல மட்டும் கட்டி விட்டா ஒரு மாப்பிள்ளை பார்க்கலாம்.
எனக்கா ஐயா, எனக்கு சொன்னா கோவம் தான்.
ஓ ஒரு அம்மா உண்டு கொஞ்சம் யோசிங்க. புல்லா வில் பட்டுருமா? புல்லா வித்துருவியல். ஓ, எத்தனை மணிக்கம்மா வாரது அங்க இருந்து? எங்க எத்தனை மணிக்கு வார நீங்க?
நானும் காலமே அங்க 5:40 ஏறினால் 7 மணிக்கு முன்னூத்தி
ஓ, ஆ, பின்னேரம் எத்தனை மணிக்கு போறது?
3 மணிக்கும் இருக்கும், 4 மணிக்கும் போவேன்.
ஆ ஆ, சாப்பிட்றது எங்க சாப்பிட்றது?
கடையில மட்டும்
ஆ ஆ சரி அம்மா வாரணம்மா. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்னண்ணா?
வணக்கம். என் பேர் கணியசிங்கம் ராமச்சந்திரன்.
பன்னியசிங்கம் ராமச்சந்திரன்.
நல்ல பேர் உண்டு.
எப்படி அண்ணா இருக்கிறீங்க
சுகமாக இருக்கிறோம்.
நீங்கள்?
சிரிக்கத்தான் அண்ணா, சிரிப்பு வரணுமே என்ன கதைக்கிறது.
கடைசியில் அண்ணா நல்லா சிரிப்பார்.
கதைக்கிற போது அழுகல வருது.
ஆனா chavakacheri சந்தையில என்ன மாதிரி என்ன என்ன எங்க இந்த மீன்கள் வர என்ன மாதிரி?
chavakacheri சந்தைக்கு வந்து மணல்காடு, கற்கோகுளம், கோயிலாக்கண்டி, தனங்கிளப்பு, மற்றது chavakacheri அண்மித்த கடற்பரப்புகளில் இருக்கிற மீன்களும் வரும். மற்ற யாழ்ப்பாணம், குருநகர், பாசவூர், காக்கதீவு, பள்ளிக்குடா அப்பதிய மீன்கள் வரும்.
என்னண்ணா இவ்வளவு இடத்துல இருந்து இங்க வருதா மீன்?
இது கொஞ்சம் பெரிய சந்தை தானே.
இல்லையா, இவ்வளவு இடத்துல இருந்து மீன் வாரது.
ஓகே.
ஆனா பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி வரும். சில கடற்பகுதிகள்ல இருந்து மீன்கள் வராது சில காலங்கள்ல.
ஆ,
சில காலங்கள்ல சில கடற்பகுதிகள்ல இந்த சொன்னதுல இருந்து அரைவாசி பகுதிகள்ல இருந்து மீன் வரும்.
அந்த தாளமுக்கம் அந்த பிரச்சனையால சில இடங்கள்ல இருந்து வராது.
அந்த பிரச்சனையில இருந்தா துண்டாவே மீன் வராது.
இப்ப இங்க கொஞ்சம் மற்ற சந்தையில நாங்க பாக்குறதுக்கும் இங்க ஒரு வித்தியாசமான மீன்கள் இருக்குது. என்ன காரணம்?
இங்க வித்தியாசமான மீன் என்ன மாதிரி மீன்களை நீங்க கேக்குறீங்க?
நாங்கள் வேற சந்தையில பார்க்காத மீன்கள்
இங்க பாறை, சூடை, திரளி, ஒட்டி, ஓரா, கயல் அப்படியான வகையான மீன் தான் இங்கேயும் இருக்கு.
இங்க வந்து பெருங்கடல்ல சிறுகடல்ல இருந்து வாரதா இல்ல குளத்து மீன்கள் வாரதா இல்ல
அது குளத்து மீன் இங்க இருக்குல்ல
இங்க வந்து நன்னீர் குளத்து மீன்ன்றது சரியான குறைவு. ஏனென்றா இங்க நன்னீர் குளங்கள் இல்லை தானே. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை வேறு அளவுல நன்னீர் குளங்கள் இல்லை.
தண்ணீர் குளம் இல்லையோ?
அப்போ ஓரளவுக்கு நன்னீர் மீன்கள் குறைவாத்தான் வரும்.
இப்பதான் தொடங்கியிருக்காங்க. ஓ,
அதுவும் பருவ காலங்கள், இனி மழை பெய்த காலங்கள், தை மாசி காலங்கள்ல குளத்து மீன்கள் வரும். பூனரி பக்கங்கள்ல இருந்து ஒரு பெரும் தொகையா வராது, ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்.
மற்ற எந்தெந்த இடங்கள்ல இருந்து எங்கத்த மக்கள் வந்து இந்த chavakacheri மீன் சந்தைக்கு வந்து மீன்களை கொள்வனை செய்யணும்?
பொதுவாக சொல்ல போனா சாவச்சேரியில வடமராட்சி இந்த பக்கத்து ஆக்கள்லாம் கூடுதலா வருவினம். வேற ஆக்கள் வந்து வாரத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. சாவச்சேரி இப்ப கொடிகாமத்திலும் மீன் சந்தை ஒன்று இருக்குத்தானே, அப்ப கொடிகாம பகுதியிலும் அவைய வேண்டிக் கொள்ளுவினம். இதுக்குள்ள இருக்கிற சுற்று வட்டத்தில இருக்கிற ஆக்கள்லாம் வருவினம் இங்க மீன் வேண்ட.
இப்ப விலைகள் அதுகள் என்ன என்ன மாதிரி
இங்க வந்து பொதுவா சொல்ல போனா சாவச்சேரி சந்தையில எல்லா இடத்தையும் விட மீன் மலிவண்டு தான் சொல்லுவோம்.
மலிவு வேணா சொல்றாங்களோ?
ஏனென்னா சரியான மலிவாகவும் போகும், மீன்கள் தட்டுப்பாடுண்டா விலையா போகும்.
ஓ ஆ,
இப்ப சந்தை தானே இது. சந்தையை பொதுவா இன்றைக்கு என்ன விலை இன்றைக்கு என்ன விலைன்னு சொல்லிடாது.
என்ன சொல்லலாம், குறிப்பிட்டு சொல்லலாம்.
வியாபாரத்தை பொறுத்த மாதிரி விலைகள் போய்க்கின்றது.
ஆ,
இன்றைக்கு ஒரு கிலோ இந்த ஒரு கிலோ மீன் விலை என்ன விலை போகுது?
இன்றைக்கு வந்து துள்ளு மண்டை 800 ரூபா விற்கணும், கூட 600 ரூபா விற்கணும்.
சொல்லு மாட்டேன் 800, சூடு 600.
அப்படி பல மாதிரியும் இப்போ போய்க்கிட்டு இருக்கு. நீங்கள் இப்போ வியாபாரிகள்கிட்ட போய் இப்போ வெளியே விசாரிக்கிறேன்னா நீங்கள் அந்த லைனால போய் இந்த லைனால வந்தீங்கன்னா அந்த விலைகளை நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ளலாம்.
ஆஹா. ஆ
இதுக்குள்ள எத்தனை வியாபாரிகள் இருந்து மீன் வியாபாரம்?
இங்கே வந்து 38 வியாபாரிகள் இருக்கணும் மீன் வியாபாரம் செய்கிற ஆட்கள். ஒரு நாளைக்கு இந்த சந்தையை கொண்டு வருவினோம். ஏன்னா அப்படி எப்படி பல
இப்போ என்னன்னு சொன்னா இப்போ யாரும் கொண்டு வந்து இந்த சந்தையில வந்து மீனை வந்து கொடுக்கலாமோ இல்லாட்டி?
ஓ ஆறும் கொண்டு வந்து கொடுக்கலாம். இந்த மீனை வந்து ஆறுமே கொண்டு வந்து வியாபாரிகள் இங்கத்தே கல் உள்ள ஆட்களுக்கு 38 பேருக்கு இங்கே கல் இருக்கு, பதிவு செய்ய
ஆ
38 கல்லு தான் கொடுத்துருக்காங்க.
ஓ
38 பதிவு செய்யப்பட்ட கல் இருக்கு. அதை விட ஒரு 6-7 கல் புதுசாக பதிவுகளும் இருக்கு.
ஆ
அப்ப அவைகள்கிட்ட கொண்டு வந்து வேற வியாபாரிகள் மீனை கொண்டு வந்து கொடுத்தா அவைய விற்பனை செய்வினம் மக்களுக்கு.
ஓகே.
அவைய மொத்தமாக எடுத்து சில்லறைக்கு விற்பினம்.
ஆ ஆ இப்போ இந்த சில்லறை விற்பனை செய்யணும்.
அவைய மொத்தமா ஒரு விலையை கொடுப்பினம், இப்ப 500 ரூபாய் கொடுப்பினம்.
ஆனால் இங்கே வந்தான்னா வெளியில இடத்துல வந்துட்டு கொடுக்கலாதானே?
அப்படி
என்னண்ணா வெளியில வந்து இப்போ இதுல இருந்து அப்படி கொடுக்கல, சந்தைக்குள்ள வச்சு தான் நீங்க வியாபாரம் செய்யணும்.
இங்க என்ன வெளியில இல்ல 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 இங்க வந்து மொத்தமாக கொடுத்துட்டு போகலாம்.
போகலாம் வழியே அவை சில்லறைக்கு விற்கலாம்,
சில்லறைக்கு வியாபாரம் செய்யலாது.
அந்த உள்ளுக்கு
அது
செய்யலாம். உள்ளுக்கு இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் செய்யலாம்.
இருக்கிறாங்க மட்டும்தான் சில்லறை வியாபாரம்.
உள்ளுக்கு இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் செய்யலாம். அது நகர சபையின் கண்ட்ரோல் இருக்கு சந்தை.
ஆ
அப்ப நகராட்சி மன்றம் அவைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுத்துருக்கு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவைய வியாபாரத்தை செய்யும்.
இது எத்தனையாம் ஆண்டு காலப்பகுதியில் நான் இது உருவாக்கப்பட்டது?
இது வந்து இப்ப அந்த இதுல 2000 அதுல அடிக்க கிடக்கு,
ஓகே, இது வந்து 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கான். ஓகே.
இல்ல அடிச்சிருக்கு. அந்த ஆண்டுதான் இந்த
ஆ அப்ப இதுக்கு முதல் இது எங்க இருந்தது சந்தை, உங்களோட சந்தை?
ஆரம்பிக்கப்பட்டது. இது இதுக்கு முதல் சாவகச்சேரி நகர இந்த பொதுச்சந்தைக்கு முன்னால நீதிமன்றத்துக்கு அருகாமையில இருந்தது.
ஆ
பிறகு 2014 வந்திருக்குது.
2014ஆம் ஆண்டு.
2014ஆம் ஆண்டு இங்க வந்திருக்கு.
ஆஹா ஓகேண்ணா, நாங்கள் இதை காட்டுவோம்.
சரி, ஓகே, நன்றி.
ஓகேண்ணா, பாய். ஓகே, இதோட எங்களோட வீடியோ வந்து நிறைவுக்கு வருது. ஓகே, உங்களோட வந்து விடைபெறுவது நான் உங்கள் ஊர்க்குருவி. டாடா, பாய் பாய்.